ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோ தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மாற்றி புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலேயே அவர்களுக்கு ஓய்வூதியத்தை வழங்கி வருகிறது. ஆனால் அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் என 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக போராடி வருகின்றனர். இதற்காக தேர்தல் வாக்குறுதியின் போதும் ஆட்சிக்கு வந்ததும் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடரும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் 4 ஆண்டுக்கு மேலாகியும் தற்போது வரை இந்த பழைய ஓய்வூதிய திட்டமானது நடைமுறைப்படுத்தவில்லை. இதற்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் ஒரு வாரத்துக்குள் பதிலளிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதற்கு பதிலளித்த தமிழக அரசு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டமே சிறப்பாக உள்ளது என்றும் தேவைப்பட்டால் அதில் மாற்றங்கள் செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறது. இதனால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டமானது நடைமுறைக்கு வருமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது.